ஐயோ டைம் வேற ஆயிடுச்சே. சுண்டல் போயிரும், பொங்கல் போயிரும், அதுக்கப்புறம் கவிதாக்கா வேற கொழுக்கட்டை எடுத்துட்டு வரேன்னு சொன்னிச்சு, எல்லாம் தீர்ந்து போயிருமோ. ஸ்டேட்டஸ் வேற அறிவே ஹரீஷ் வேற விதவிதமா போட்டிருந்தானே. ஐயோ கடவுளே, சீக்கிரம் போகணுமாக்கும்.
சுண்டல் போயிரு பொங்கல் போயிருன்னு சொன்னே, விநாயகர் போயிருச்சு தெரியுமா?
என்ன சொல்றீங்க பார்வதி அக்கா?
விநாயகர் போய் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சான். நானும் போய் பார்த்துட்டு இப்பதான் சும்மா திரும்பி வரேன். பொங்கல் வாங்கிட்டு போய் மத்தியானத்துக்கு சாப்பாடு வைக்க சாப்பாடு செய்ய வேணாம்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ஒண்ணு கூட இல்ல. நானே கஷ்டத்துல போயிட்டு இருக்கிறேன். இதுல நீ வேற ஏதோ சுண்டல் வச்சிருக்கிறியாட்டுங்குது, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போறியா?
என்ன விநாயகர் போயிருச்சா? ஐயோ கடவுளே, நான் எவ்வளவு ஆசையா அங்க இருந்து வந்தனே.
சரி சரி, நான் ஆசையா வந்தா என்ன, கொஞ்சோண்டு குடுமினா.
அட நீங்க வேற கம்முனு இருங்க பார்வதி அக்கா, நானே கடுப்புல இருக்கிறேன். நானும் மதியத்துக்கும் சமைக்கல, நைட்டுக்கும் சமைக்கல. சரி எப்படி விநாயகர் கோயில்ல எல்லாம் அன்னதானம் போடுவாங்க, அதுக்கப்புறம் சுண்டல் எல்லாம் கொடுப்பாங்க, அது வாங்கிட்டு போய் வச்சுக்கலாம்னு சொல்லிவிட்டு தான் நான் கொஞ்சமா கொஞ்சம் கால் கிலோ மட்டும் சுண்டல் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா இப்ப இல்லைன்றீங்க. நான் இப்ப என்னத்த சமைக்கிறது வீட்டுல போய்?
ஏண்டி அடுத்த வீட்டு சாப்பாடை நம்பி பத்து நாள் பட்டினியா இருக்கிற கணக்காயிருச்சு இல்லடி உன் வேலை.
இங்க பாருங்க, நானே செம டென்ஷன் இருக்குது, கம்முன்னு போயிருங்க நீங்க.
ஆமா ஆமா, யாருக்கிட்ட டென்ஷனா இருக்க மாட்டேன். இவ எடுத்துன்னு இருக்கிற சுண்டலை பாரு, அவளுக்கே பத்தாது. இதுல வேற விநாயகர் படைக்கிறதுக்கு எடுத்துன்னு வந்தாலும் படைக்கிறதுக்கு.
வரட்டும், அவங்க விநாயகரெல்லாம் கரைச்சிட்டு வரட்டும். ஐநூறு ரூபாய் கொடுத்தேன் நான் டொனேஷனு. அந்த ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்குன்னா ஏதாவது தின்றதுக்கு கொடுத்துட்டு போயிடக்கூடாது, இல்ல ஒரு அஞ்சு கொள்ளுக்கட்டைனா கொடுத்துட்டு போயிடக்கூடாது, இல்ல கொஞ்சமா கொஞ்சம் அந்த பொங்கலனா கொடுத்துட்டு போயிடக்கூடாது. எதுவுமே கொடுக்கல இந்த வருஷம், ஒண்ணு கூட நான் வாங்கி சாப்பிடலையே. ச்சே, ஐநூறு ரூபாய் வேஸ்ட் ஆயிடுச்சு. என்று சொன்னதே சொன்னாங்களே பழமொழி, என்ன சும்மாவா சொன்னாங்க? படிக்கு பின்ன பந்திக்கு முன்னேன்ட்டு. நாம பாரு, வந்து வரத்துக்கே லேட் ஆனதுனால நம்ம பந்தியும் கிடைக்கல, திங்கிறதுக்கு எதுவும் கிடைக்கல. ச்சே, இப்ப போய் வேற வீட்டுல வேற சமைக்கணும் வேற. சமைக்கிறதுன்றதை விட என்னத்த சமைக்கிறதுன்றது பெரிய பிரச்சனையா போச்சு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட், எங்கேயாவது சாப்பிட்றதுக்கு போகணும்னா கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடியே முந்திக்கோங்க, இல்லைன்னா பாருங்க என்னையாட்டு தான் ஆயிரும். சரிங்களா?